சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர காவல் ஆய்வாளர் திருமதி அழகுராணி அவர்கள் தலைமையில் ஆத்தூர் நகர பொதுமக்களுக்கு புகையிலை போக்சோ சட்டம், வாகன விபத்து, வழிப்பறி கொள்ளை, பெண்கள் பாதுகாப்பு, கள்ளச்சாராயம் இவற்றினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் துணை காவல் ஆய்வாளர் திரு. செந்தில்நாதன் அவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர், பொதுமக்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்ட செய்திகளுக்காக செய்தியாளர் ஆத்தூர் செல்வம்.
ட்ரெஸ் பண்ணி அனுப்பிவிடுறது, அதுக்கு செலவு பண்ணுறதோட மட்டும் நிறுத்திடாம ஒவ்வொரு பிள்ளைங்களும், பையனாக இருந்தாலும் பாருங்க, பொண்ணாக இருந்தாலும் பாருங்க, அது செல்ஃபோனில் உண்மையிலேயே படிக்குதா, வேற என்னத்தையாவது நோண்டுதா? அந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாவே இருக்கும், தாய் தகப்பன் மேலே உயிரை வச்சுட்டு இருக்க பிள்ளைங்களாவே இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. இந்த பிரெயின் வாஷ் பண்ணுறது எப்போ ஆரம்பிக்குதுன்னா 12 வயசுலேயே காதலுங்கிற பேரில் மலருது. அது எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. 12 வயசில் வர்றது ஒரு காதலானும் தெரியல. இந்த பிள்ளைகளை எல்லாத்தையுமே பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அது அடிக்ட் மாதிரி ஆயிடுது. செல்ஃபோனுக்கு எப்படி அடிக்ட் ஆனோமோ நம்ம எல்லாரும், அந்த மாதிரி அந்த பிள்ளைங்க அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு நம்ம எவ்வளோ அட்வைஸ் கொடுத்தாலும் திரும்ப அது அந்த மைண்டில் ஏற்றுக்கவே மாட்டேங்குது. என்னதான் சொல்லுங்க, 16 வயசுல இருந்து எனக்கு இவன் தான் மாப்பிள்ளையா வேணுங்குது, 12 வயசுல இருந்து மாப்பிள்ளை வேணுங்குது, எந்த செவுத்துல முட்டிக்கிறதுன்னு தெரியல. 18 வயசு நாளைக்கு ஆக போகுதுன்னா இன்னைக்கு நைட்டே ரெடி ஆயிடுது, எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு காலையில போய் தாலி கட்டுங்கிற முடிவுக்கு வந்துடுது. அந்த அப்பா அம்மாவோட உள்ளத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எவ்வளவு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சா அது சொல்லாம கொள்ளாம யாரையோ ஒருத்தனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அதுக்கு பேர் காதல் இல்லை, அது ஒரு காம.